வணக்கம், TAMILA DIVYA T N P S C. குடும்ப தலைவிகள் வீட்டு வேலையை பார்த்து கொண்டு டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி படிக்கலாம், ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கிடைச்சாலும் அந்த டைமை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அன்றைக்கி படிக்கிற ட ஒரு டாபிக் படித்தா அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் அது வரும், அந்த மாதிரி எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டிஎன்பிஎஸ்சியில் பார்ட் பியில் உள்ள குரூப் ஃபோர் சிலபஸில் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்தியிலிருந்து எத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். காளமேக புலவரை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின். வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேக புலவர். அடுத்த டாபிக் வந்து அழகிய சொக்கநாதர்லேருந்து. அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சன் தச்சநல்லூர். அதே அழகிய சொக்கநாதர்லேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மரமும் பழைய கூடையும் ஆசிரியர்னா அழகிய சொக்கநாத புலவர். குரூப் த்ரீல காளமேக புலவரோட இயற்பெயர் திரும்ப அதே ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காளமேக புலவர் ஸ்கூல் புக்கில் எந்த இடத்துல இடம் இருக்குன்னு பார்ப்போம். காளமேக புலவரோட இயற்பெயர் வந்து வரதன். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்த குரூப் ஃபோர் கொஸ்டினில் காளமேக புலவரை பற்றி என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்கலான்னு பார்ப்போம். வாளெங்கே நீண்டு எழுந்த வல்லுயிர் எங்கே நாலு என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர்னா கவி காளமேகன் சொல்லுவாங்க. அழகிய சொக்கநாதரை பற்றி ப்ரீவியஸ் இயர் போட்ட கேட்ட கொஸ்டின் வந்து தமிழ் வேர்ல்டு புக்கில் இடம்பெற்றிருக்கு. சிக்ஸ்த் வேர்ல்டு புக்கில் அழகிய சொக்கநாதர் அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இந்த லைனை யார் பாடினது கேட்டு கேட்டிருந்தாங்க. அழகிய சொக்கநாதர் அவர் பிறந்த ஊர் எதுனா தச்சநல்லூர். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அதெல்லாம் தமிழ் வேர்ல்டு புக் படிக்கணும்னா கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். இரட்டுற மொழிகள் பார்த்தோன்னா காளமேக புலவர் பார்த்தோம், அழகிய சொக்கநாதர் பார்த்தோம். அடுத்து வந்து குயில் பாட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எத்தனை கேட்கலாம்னு பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று குயில் பாட்டு. இது வந்து டுவெல்த் ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. சும்மா ஒரு டாபிக் தான் இருக்கும். இந்த கொடுத்துருக்காங்க பாரதியோட நூல்கள். அடுத்து மனோன்மணியை பார்க்க போகிறோம். மனோன்மணியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயரில் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பார்ப்போம். மனோன்மணியத்தில் லெவன்த் புக்கில் இருக்குது மனோன்மணியம். இந்த மனோன்மணியத்தில் உள்ள நுழைமுன் கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க. அதனால் நுழைமுன் கூட நல்லா படிச்சுக்கோங்க. இந்த மனோன்மணிய டாப்பிக்லேருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் வரும். கண்டிப்பாக அந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து ரிட்டன் வரும். இதில் என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மனோன்மணியை பற்றி கேட்ட கொஸ்டின். தவறானதை தொடரை சுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம்னு சொல்கிறாங்க. முற்பகுதி கிடையாது, பிற்பகுதின்னு வரும். இந்த டாபிக் ஃபுல்லாக லெவன்த்தில் இருக்குது. அதனால் நல்லா ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் பாடல் வடிவ நாடக நூல் எதுனா மனோன்மணியம். பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தனா சுந்தர சுவாமிகள். அடுத்து மனோன்மணிய மனோன்மணியத்தை இயற்றியவர்னா சுந்தரம் பிள்ளை. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டின். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் எதுனா மனோன்மணியம். இதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டின். அடுத்து எவரே புண்படா துலகீர் புகழுடன் படைந்தார் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மனோன்மணியம். தமிழ் முதல் பாவடிவ நாடக நூல் எதுனா மனோன்மணியம். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ் தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மனோன்மணியம். அடுத்து வந்து பாஞ்சாலி சபதம். இது நைன்த் வேர்ல்டு புக்கில் இருக்கு. பெண்களெல்லாம் அறம்பியற் போல் ஒளிரும் நாடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். இது தமிழ் வேர்ல்டு புக்கில் எந்த இடத்துல இடம்பெற்று பார்ப்போம். தமிழ் வேர்ல்டு புக்கில் இந்த இருக்கும் பாருங்க லைனு. பெண்களெல்லாம் அறம்பியற் போல் ஒளிரும் நாடு பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாஞ்சாலி சபதத்திலிருந்தே அடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா இது எத்தனை பார்ட் உடையது? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்.
சூழ்ச்சி சருக்கம், பாஞ்சாலி சபதம், மொத்தம் அஞ்சு சருக்கம். இது ஃபுல்லாகவே ஓல்டு புக்கில் இருக்குது. மடப்பிடி யாருன்னா சீதை. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட கொஸ்டின். கீழ் கண்டவர்கள் பாஞ்சாலி சபதத்துடைய உட்பிரிவை தேர்ந்தெடுனா அஞ்சு சருக்கம், நானூற்றி ரெண்டு ப நானூற்றி பன்னிரெண்டு பாடல். இது ரெண்டாயிரத்தி பதினாறு கொஸ்டின். வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். நீலமுடி தரித்த பலமலை சேர் நாடு நீரமுதம் என பாய்ந்து நிரம்பும் நாடு எதுனா பாஞ்சாலி சபதம். அந்த பாடல் சொன்னது. பாண்டவர்களிடம் தூது சென்றவர் யாருன்னா விதுரன். பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் காவும் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்கனா காடு. கொம்பினியத்த மடப்படியோடும் எனும் தொடரில் மடப்படி எனும் தொடர் யாருன்னா பாஞ்சாலி. பாஞ்சாலி சபதம் எப்பாவகை சார்ந்ததுன்னா சிந்து. கொம்பினியத்த மடப்படி யாருன்னா பாஞ்சாலி. பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்கள் எண்ணிக்கை நானூற்றி பன்னிரெண்டு. ராமநாடகத்தை இயற்றியவர் யாருன்னா அருணாச்சல கவிராயர். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யாருன்னா வீமன். இது வந்து புக்கில் இல்லை, ஆனால் அதை படிச்சுக்கோங்க. பாஞ்சாலி சபதத்தில் பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படும் யாருன்னா துரியோதனனும். இதுவும் புக்கில் இல்லை, படிச்சுக்கோங்க. பாரத தாயின் அடிமை துயரத்தையும் விளக்கும் பாரதியாரின் நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். இது குரூப் டூ குரூப் டூவில் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுனா பாஞ்சாலி சபதம். அடுத்து கா காளமேக புலவரை பற்றி அந்த ஆசுகவின்னு வரும், அதனால அதை கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின் வந்து. மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டொரு மொழிதல் இந்த ஆறு டாபிக் படித்தா கண்டிப்பாக மூணு கொஸ்டின்ஸ் அது இடம்பெறும். மனோன்மணியம்னு பார்த்தோம்னா லெவன்த்து நியூ தமிழில் இருக்குது. பாஞ்சாலி சபதம் வந்து நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. குயில் பாட்டு வந்து டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கும். இரட்டுற மொழிதல் இந்த டாப்பிக்கெல்லாம் வந்து காளமேக புலவரை பற்றி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு கொஸ்டின் இடம்பெறும். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C. நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.